இதை போய் ஒருத்தன் தொட்டுட்டாலும் தீட்டாயிருமா. ஆனா அது மட்டும் இல்ல, இவன் அவளோட கட்டிக்கிட்டு பிடிச்ச நேரத்துல மேல ஏதாவது பட்டுச்சுன்னு சொன்னா இவன் ஒரு 7 நாளைக்கு தீட்டு, இவனை தொடக்கூடாது, இவன் உட்கார்ந்து தொடக்கூடாது. என்னடா இது கடவுள், இதான் கடவுள் சட்டமா? இதுக்கு தான் நாத்திகனா போனா மேலை நாடுகள்ல கிறிஸ்துவத்தை விட்டு ஓடி ஓடி நாத்திகனா போனதுக்கு என்ன காரணம்? கிறிஸ்துவர்கள் சொல்லிக்கொண்ட மேலை நாட்டவர்கள் இந்த வேதத்தை குப்பேண்டு அவங்கள சொல்வதற்கு என்ன காரணம்? வேதம் பிராடு, வேதம்ங்கிற மதம்ங்கிற ஒரு அபீன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மேற்கத்திய நாகரிகத்துல நாத்திகர்கள் தோன்றியதுக்கு என்ன காரணம்? இந்த பைபிள் எங்க Islam த்தையும் பாதிக்கும், Islam த்தையும் பாதிக்கும். இப்படிதான் இஸ்லாமிய வேதம் இருக்கும் போது இந்த மாதிரி ஒண்ணு காட்ட முடியுமா? திருமறை Quran ல இது மாதிரி இருக்கு. இன்னொரு வசனத்தை படிங்க. குழந்தைகளை பெறுவது இது ஒரு பாவமாங்க. குழந்தை புள்ள பெறுறது ஒரு பாவமா? அதுக்கு பாவத்துக்கு பரிகாரத்துக்கு என்ன? புள்ள பெறுறது பாவமா? பாவத்துக்கு பரிகாரம். பரிகாரம் பூரா இவன் இந்த ஆரிய கூட்டத்தில் வச்சிருக்கான தச்சனை வாங்கி சாப்பிடுறது, அதுக்காக வேண்டி இதை சொல்லி வச்சிருக்கான். அதே மாதிரி அங்கே இருந்திருக்கு, படிங்க. அது லேவியராகமத்துல 12ல 1-7, 1ல இருந்து 7 வரைக்கும், 1ல இருந்து 7 வரைக்கும்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் சூதக ஸ்திரீ விலக்கமாயிருக்கும் நாட்களுக்கு சரியாக 7 நாள் தீட்டாயிருப்பாள். 8ஆம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்பட கடவது. பின்பு அவள் 33 நாள் தன் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருந்து சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமான யாதொரு வஸ்துவை தொடவும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரவும் கூடாது. பெண் பிள்ளையை பெற்றாளாகில் அவள் 2 வாரம் சூதகஸ்திரியைப் போல தீட்டாயிருந்து பின்பு 66 நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருக்க கடவள். அவள் ஆண் பிள்ளையையாவது பெண் பிள்ளையையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின பின்பு அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகவும் ஒரு புறாக்குஞ்சையாவது காட்டுப்புறாவையாவது பாவ நிவாரண பலியாகவும் ஆசரிப்பு கூடார வாசலில் ஆசாரியனிடத்திற்கு கொண்டு வர கடவள். அதை அவன் கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட்டு அவளுக்காக பாவ நிவிர்த்தி செய்வானாக. அப்பொழுது அவள் தன் உதிர ஊரலின் தீட்டு நீங்கி சுத்தமாவாள். இது ஆண் பிள்ளையையாவது பெண் பிள்ளையையாவது பெற்றவளை குறித்த பிரமாணம்.
புள்ள பெத்துட்டா பாவ நிவாரண பலிக்காக வேண்டி ஐயருக்கு என்ன கொண்டு வரணும்? பாவ நிவாரண பலிக்காக வேண்டி ஒரு புறா குஞ்சையும் ஒரு காட்டு புறாவையாச்சும் பிடிச்சிக்கிட்டு வந்து பாவ நிவாரண பலிக்கு என்ன செய்யணும்? ஐயர்கிட்ட கொண்டு ஆசாரி என்ன ஐயன் ஆசாரி இடத்துல கொண்டு வரணும். அவர் தான் திம்பாரு, வேற யாரும் திங்கக்கூடாதுன்னு பிந்தி வருது. அந்த பொருள்களை ஐயர் தான் ஐயர்னு சொல்லி வருது. எல்லாம் ஒண்ணுதான். இந்த ஆசாரியார் தான் திங்கணுமா, வேற யாரும் திங்க கூடாதுன்னு வேற பின்னாடி வருது. படிக்க போறேன்.
இது மனுஸ்மிருதி இல்ல, பைபிள் தான் படிக்கிறேன். எல்லாம் அங்கிருந்து இறக்குமதிங்க. கைபர் கணவாயிலிருந்து வந்ததுதான் ஆரியம், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கெல்லாம் மூலக்கரு இந்த வேதம். இந்த வேதம் நம்பினா என்ன ஆகிறது? தீண்டாமைக்கு காரணமும் இந்த பைபிள் தான். அதான் சொல்றேன், வரிசையா நான் சொல்றேன். அடுத்தது படிங்க, லேவியராகமம் 16:32, 33 படிங்க.
அபிஷேகம் பெற்றவனும் தன் தகப்பன் பட்டத்திற்கு வந்து ஆசாரிய ஊழியம் செய்ய பிரதிஷ்டை பண்ணப்பட்டவனுமாகிய ஆசாரியனே பாவ நிவிர்த்தி செய்ய கடவன். அவன் பரிசுத்த வஸ்திரங்களாகிய சணல் நூல் வஸ்திரங்களை உடுத்திக் கொண்டு பரிசுத்த ஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் பிராயச்சித்தம் செய்து ஆசாரியருக்காகவும் சபையின் சகல ஜனங்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்ய கடவன்.
அப்ப இதுக்குன்னு ஒரு பரம்பரை இருக்குது. அவன் தான் செய்ய கடனுமா? யார் செய்யணுமா இத? அவன் தான் செய்ய கடனும். தனி ட்ரஸ்ட். இந்த புரோகித ஆச்சனங்களை கோயிலுக்கு கூட நீங்க போராடுறீங்க, இதெல்லாம் வந்தது எங்கே இருந்தீங்க? தாழ்த்தப்பட்ட மக்கள் நல்லா கவனிங்க. அபிஷேகம் பெற்றவனும் தன் தகப்பன் பட்டத்திற்கு வந்து ஆசாரிய ஊழியம் செய்ய பிரதிஷ்டை, பிரதிஷ்டைங்கிற வார்த்தை கூட அங்க இருந்தது, பிரதிஷ்டை பண்ணப்பட்டவனுமாகிய ஆசாரியானே பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். அவனே ஏகாரம் போட்டிருக்கு, அவனே, அவனும் செய்யலாம் இல்ல, அவனே செய்ய வேண்டும். அவன் பரிசுத்த வஸ்திரங்களாகிய சணல் நூல் உடைகளை உடுத்துக்கொண்டு பரிசுத்த ஸ்தலத்துக்காக பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். கடவுள் இப்படி ஒரு ஜாதிக்கு உரிய கடவுளா? ஒரு ஜாதிக்கார மதத்தை சொல்லி ஏமாத்தி சாப்பிடுறதுக்குள்ள சட்டங்களை தரக்கூடிய கடவுளா? நிச்சயமாக இது கடவுள் சொன்னதல்ல, சொல்லி இருக்க முடியாது. கடவுள் இப்படி சொல்ல மாட்டார். ஏன்? எங்களுக்கு கடவுள் சொல்றார் ஒரு இடத்துல, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா கலக்கனாக்கும் மின் ஸக்கரியும் உன்சா, உங்களை நாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து படைத்தோம். எங்களுக்கும் Quran வேத கருத்தன்னா இப்படிதான் சொல்லுவார். அங்க காப்பிடிக்கப்பட்டதான். எது காப்பிடிக்கப்பட்டது? இந்த புரோகிதம் இருக்குதா? காப்பிடிக்கப்பட்டதுன்னா ஐயா அவர்கள் எது காப்பிடிக்கப்பட்டது? சீட்டு காப்பிடிக்கப்பட்டுச்சுங்கிறீங்களா? இந்த புரோகிதம் காப்பி அடிக்கப்பட்டுச்சுங்கிறீங்களா? கொஞ்சம் நீக்கி சேர்த்து விளையாண்டு இருக்கிறவன் அது காப்பி அடிக்கப்பட்டுச்சுங்கிறீங்களா? ஒரு ஜாதிக்காரன் தான் கோயிலுக்குள்ள படைக்கிறதுக்கு உரியவன், மத்தவன்லாம் கையை கட்டிக்கிட்டு பின்னாடி நிக்கிறவன் சொல்றீங்களே, அது காப்பி அடிக்கப்பட்டுச்சா? அல்ல இன்னும் வரப்போகுது பட்டியல், இதெல்லாம் காப்பி அடிக்கப்பட்டுச்சான்னு சொல்லுங்க. சும்மா காப்பி அடிக்கப்பட்டுச்சுன்னா இன்னமும் குப்பை வண்டி வண்டியா வச்சிருக்கிறேன், எல்லா குப்பையும் விடுறேன் பாருங்க, இதெல்லாம் காப்பி அடிக்கப்பட்டுச்சான்னு முடிவுக்கு வாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு இனத்தை உயர்த்துவதற்காக அது எழுதப்பட்ட யூத இனத்தவர்களுடைய அவர்களை பெருமையை நிலைநாட்டுவதற்கான புஸ்தகம் இது. கடவுளுக்கு இந்த புஸ்தகத்துக்கு சம்பந்தமே கிடையாது. இன்னும் பாருங்க, இது பாருங்க, இது நானே படிக்கிறேன், அப்பதான் நல்லா இருக்கும். பின்னும் கர்த்தர் மோசேயிடம் நீ ஆரோனோடு பேசி இதை சொல். கர்த்தர் சொல்றாருங்க, உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவன், நல்லா கவனிக்கணும், அங்கவீனம் உள்ளவன் தலைமுறை தோறும் கடவுளின் அப்பத்தை படைக்கும்படி கிட்டி வரலாகாது. யார் வரக்கூடாதுங்க? அங்கவீனம் உள்ளவன் கடவுளுக்கு படைக்க லாயக்கு இல்லை. அங்கவீனம் உள்ள ஒருவனும் கிட்டி வரலாகாது. குருடன், சப்பானி, முகவிகாரம் உள்ளவன், என்னைய மாதிரி பல இருக்கு, முகவிகாரம் உள்ளவன், அளவுக்கு மிஞ்சி நீண்ட அவயவம் உள்ளவன், ஐயா ஜெபமணி மாதிரி கொஞ்சம் உயரமா இருந்தா அவர் வரக்கூடாது. அளவுக்கு மிஞ்சி நீண்ட அவயவம் உள்ளவன், கால் ஒடிந்தவன், கையொடிந்தவன், குறிப்பா நம்ம காஞ்சியாரெல்லாம் வரக்கூடாது. வாசிச்சாரா இல்லையா? அவர் ரொம்ப உயரமா இருக்காரு சாலா. அளவுக்கு மிஞ்சி நீண்ட அவயவம் உள்ளவன், கால் ஒடிந்தவன், கை ஒடிந்தவன், கூணன், அதிகம் மெலிந்தவன், பூவிருந்த கண்ணன், சொரியன், அசர் உள்ளவன், அசர்னா எச்சு தழுவுமாங்க, அது அசருமாங்க, அசர் உள்ளவன், விதை நசுங்கினவன் ஆகிய இவர்கள் கிட்டி வரலாகாது. எங்க வரக்கூடாதா? கர்த்தருக்கு கிட்ட நெருங்கக்கூடாது. கர்த்தருக்கு படைக்கிற தொழிலுக்கு இவர்கள் லாயக்கு இல்லை. இது என்ன ஆணழகன் போட்டி நடக்குதா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் ஆணழகன் போட்டிக்குள்ள தகுதி இல்லை, அல்லது மணமக்களை தேர்வு செய்யக்கூடிய தகுதியும் இல்லை. மணமகன் தேவைங்கிற விளம்பரத்தில் வேண்டுமானால் இப்படி வரலாம். குருடன் வேணாம், நொண்டி வேணாம், முடம் வேணாம், மெலிஞ்சவன் வேணாம், கட்டையன் வேணாம், நெட்டையன் வேணான்னு சொல்லலாம். ஆனா கடவுள் வந்து உள்ளத்தை பாப்பாரா? இவனை கண்ணு இருக்கு, அவர் தானே நொண்டியா படைச்சாரு, அவர் தானே குருடன் ஆக்கினாரு, அவர் தானே விகாரம் உள்ளவனா படைச்சாரு, அவர் தானே உயரமா படைச்சாரு, அவர் தானே அவ்வளவு பண்ணினாரு, சொரிய தந்தாரு. இவ்வளவு தந்து விட்டு சொரிய வராது, அவன் வராது, இவன் வராது. அட ஒரு ஹோட்டல்ல எழுதலாம் பெருவியாதி ஆஸ்தானம் உள்ள வரக்கூடாது. கர்த்தர் எழுதலாமா? கடவுள் எழுதலாமா? சொல்லுங்க. கடவுளுடைய சன்னதிக்கு வர்றதுக்கு தகுதி இது இறைவாதம். நம்புறீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க, நம்ப முடியுமா? இப்படியே இருக்கு. அப்ப மனித சமுதாயத்தை வந்து கடவுளை விட்டு அப்புறப்படுத்துறதுக்காக செஞ்ச சதி திட்டம் இது. ஒரு சாரார இந்த உயர்ந்த ஜாதிக்காரங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் எப்பவுமே உண்டுங்க. ஒரு மாதிரி அழுக்கு சட்டப்பட்ட கிட்ட உட்கார விட மாட்டாங்க. இந்த நொண்டி ஏன் மோடம் இவன்லாம் நல்லா இருக்க மாட்டான். நல்ல உறுப்புகள் நல்லா இருந்தா ட்ரெஸ் நல்லா பண்ணுவான். ஆள் ஒரு மாதிரியா இருந்தான்னா அவன் ட்ரெஸ் பண்ணுவான் நல்லா இருக்காது, பார்க்க ஒரு மாதிரியா இருப்பான். கிட்ட வந்து ஒட்டிக்கிறோமோ, இவங்க நம்ம மதிப்பு குறைஞ்சிருமோ இப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் கர்த்தருடைய சபைக்கு உள்ளவன் அது ஆண்மகன் போட்டிக்கு தகுதியான ஆள் மட்டும்தான் கர்த்தருடைய சபைக்கு வரணும், மத்தவன்லாம் வரக்கூடாது. கொடுமை. இந்த கொடுமை அங்கே இருந்து வந்தாங்க. சில பேரு ஆலயத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாதுன்னு பெரியார் வந்து போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. அங்க வரைக்க வேண்டிய ஆளு பெரியார், இங்க வரைக்க வேண்டிய ஆளே கிடையாது. அங்க இருந்து போராடி இருக்கணும். சரி, இதெல்லாம் பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் நானே படிச்சிருந்தேன்.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடி நீங்களும் எனக்கென்று பரிசுத்தராய் இருக்க வேண்டும். நீங்கள் என்னுடையவராய் இருக்கும்படி நான் உங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் வித்தியாசம் பண்ணி உங்களை பிரித்தெடுத்தேன். Quran சொல்லுது, Quran ஒரு பெண்ணிலிருந்து உங்களை படைச்சோம், யாரிடத்துல இறைவனுடைய அச்சம் இருக்குதோ அவன் சிறந்த வேண்டும் என்று Quran சொல்லுது. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? பைபிள்ல கடவுள் சொல்றாரு, நீங்கள் என்னுடைய, நீங்கள் இஸ்ரவேலர்கள், அதாவது யூத இனம், அதாவது ஆரிய இனம், நீங்கள் என்னுடைய பரிசுத்தவர்களாய் என்னுடையவர்களாய் இருக்கும்படி நான் உங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் வித்தியாசம் பண்ணி உங்களை பிரித்து எடுத்துட்டேன். கடவுள் தாங்க சொல்றானா இல்ல? வர்ணாசிரமம், வர்ணாசிரமம் இங்க இருந்தா பிறந்துச்சு. வர்ணாசிரமம் தலையில பிறந்தவன், வயிற்றுல பிறந்தவன், முழங்கால பிறந்தவன், காலில் பிறந்தவன், எங்க இருந்து வந்துச்சு? இந்த கர்த்தர் தான் வித்தியாசம் பண்ணிருக்காரு. கர்த்தர்ல இவ்வளவு பண்ணிருக்கிறாரு, இவ்வளவு வேலையும். இதான் வேதமா? இது ஒரு வேதம்னா இது நம்பணும். இதே இந்த கொள்கை தான் எடுத்து நடக்கணும். வேதம்னா படிச்சு ரசிக்கிறதுக்கு உள்ளது இல்லையே. அப்ப இந்த வேதம் அவங்க நம்பிட்டாங்கன்னா கடவுள் கட்டளைன்னு, அப்ப இதை நம்பணும். அப்ப இந்த பைபிள்ல நம்பக்கூடிய கீழ் ஜாதி மக்கள் என்ன சொல்ல போகிறார்கள்? கீழ் ஜாதி விஷயத்தில் கிடையாது. கீழ் ஜாதியில் இருக்கிறவங்க என்ன செய்ய போறாங்க? என்னடா நம்ம வந்து தீண்டத்தகாதவன் சொல்றாங்க அந்த கடவுள், நமக்கு எதுக்கு இந்த கடவுள் முடிவு போற வேணாமா? யோசிச்சு பாருங்க. ஆரியர்களுக்கு உள்ள ஒரு வேதம் அது. ஆரியர்களுடைய வேதம் வேணா ஒத்துக்கணும், அவங்கள தூக்கக்கூடிய வேதம், அவங்க அதை கடைபிடிக்க முடியும். திரும்பி அது மாதிரி செய்வாங்க, நான் தான் கடவுளுக்கு நெருக்கமானவன் செய்வாங்க. அவங்களுக்கு சரி, எல்லா மக்களுக்கும் தெரியாம.